ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் காணிக்கையாக கேட்பது இந்த 3 நிமிடம்தான். எனக்காக இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் உன் அப்பா நான் அறிவேன். என் கண்கள் காணாமல் இவ்வுலகில் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் இப்பொழுது நான் அமைதியாக இருக்கின்றேன். என்னப்பா, என் வாழ்க்கையில் இவ்வளவு சங்கடங்களை தருகிறீர்களே, நீங்கள் இருக்கிறீர்களா இல்லை கல் போல் அப்படியே அமர்ந்திருக்கிறீர்களா என்று உன்னுடைய மனக்குமுறல் எனக்கு கேட்காமல் இல்லை தங்கமே. நான் கல்லல்ல, உன் அப்பா. உனக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது என்னாலும் தாங்க முடியவில்லை தான். இருந்தும் நான் அமைதியாக இருப்பதற்கு காரணம் பல உண்டு. அவை இப்பொழுது உனக்கு சொன்னால் புரியாது. காலம் செல்ல செல்ல என்னுடைய அமைதியின் அர்த்தம் உனக்கு நிச்சயம் புரியும். அதனை காலம் உனக்கு உணர்த்தும். நினைத்தது நடக்காத காரணத்தால் தடுமாற இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றாய். தடுமாற்றம் உன்னை அமர விடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கின்றது. இப்பொழுது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம். ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் எனது அருளை நீ பெற்றுவிடக் கூடாது என அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகின்றது. என்னிடம் இருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விளக்கி சொல்லாமலேயே உனக்கு விளங்கும். மனதை அடக்கு, அதனை ஒருநிலைப்படுத்து, முழுவதுமாக என் மீது திருப்பு. என்னுடைய லீலைகளை நான் அளிக்கும் ஆத்மானந்தான் வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் சரி செய்து விடுவேன் தங்கமே. உன்னை மகிழ்ச்சியான பாதையில் நான் அழைத்து செல்வேன். உன் கஷ்டத்தை கூறவும் உனக்கு தோள் சாய உன் தந்தை நான் இருக்க நீ எதற்காக கவலை கொள்ள வேண்டும்? மன சஞ்சலங்களை அகற்றி அமைதிக்குள். விரைவில் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கின்றேன். அதுவரை எனது நாமத்தை ஜபித்து கொண்டே இரு. கர்மாக்களை எனது துணையோடு கழித்து கொண்டே இரு. உனக்காக உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவதற்காகவே உன் அப்பா நான் இங்குள்ளேன். கவலைப்படாமல் இரு தங்கமே, அனைத்தும் சரியாக போகின்றது. நீ மகிழ்ச்சியான பாதையில் பயணம் செய்ய போகின்றாய். அதுவரை சற்று மன அமைதியோடு காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.